வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் போட்டியிடும் ரவிக்குமார் அமைச்சர் பொன்முடியுடன் வந்து வேட்புமனு தாக்கல் செய்தார். இனி விரிவான செய்திகள். விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் ரவிக்குமார் போட்டியிடுகிறார்.
இன்று நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார் அவர்கள் மீண்டும் இங்கே தன்னுடைய மனுவை தாக்கல் செய்திருக்கிறார்கள். இந்த தொகுதியிலே தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்களும் ஐந்தாம் தேதி வந்து பிரச்சாரம் செய்யவிருக்கிறார். அதே போல விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் அன்பிற்குரிய திருமா அவர்களும் இங்கே வரவிருக்கிறார்கள். அதே போல இளைஞரணி செயலாளர் உதயா அவர்களும் இங்கே வந்து பிரச்சாரம் செய்யவிருக்கிறார்கள். நிச்சயமாக அவருடைய பிரச்சாரத்தின் மூலமாக இந்த விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியிலே மிகப்பெரிய வாக்குகள் வித்தியாசத்தில் ரவிக்குமார் வெற்றி பெறுவார் என்ற நம்பிக்கையோடு இந்த மனுவை தாக்கல் செய்திருக்கிறோம்.
இந்த கூட்டணியை வழிநடத்தும் கட்சி அவர்கள் தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். அதிலே சொல்லப்பட்டிருக்கிற வாக்குறுதி தான் இந்த தமிழ்நாட்டில் போட்டியிடுகிற முப்பத்தொன்பது வேட்பாளர்களின் வாக்குறுதிகளும். அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற நாங்கள்.
ஜி த்ரீ செய்திகளுக்காக விழுப்புரம் செய்தியாளர் ராஜேஷ் கண்ணன்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.